தேவன் நமக்கு இந்த உலகத்திற்கு இயேசுவை அனுப்பி அவர் தேவனுடைய நோக்கங்களை எல்லாம் நாம் சற்று தியானித்து பார்க்கும் பொழுது, அதாவது பரலோக பிதாவை யாருமே பார்க்க முடியாது, அவ்வளோ அவ்வளவு பரிசுத்தமானவர். அப்படிப்பட்டவரை பாவம் நிறைந்த ஒரு மனுஷன் எப்படி அவரை சந்திக்க முடியும்? எனவேதான் பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் எத்தனைதான் பலி செலுத்தினாலும் கூட அவர்கள் தேவனண்டை நெருங்கவே முடியவில்லை, அல்லது தேவனுடைய அருகாமையிலே அவர்களால் செல்ல முடியவில்லை. வருஷத்திற்கு ஒரு தடவை அந்த பிரதான ஆசாரியன் மட்டும் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே பிரவேசிப்பானே ஒழிய மற்றபடி யாரும் நெருங்க முடியாது. அங்கே ஒரு பெரிய ஒரு திரை, ஒரு கனமான திரை தொங்கிக் கொண்டே இருக்கும். அந்த திரைக்கு பிறகுதான், அந்த பக்கம்தான் அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது, தேவன் வாசம் பண்ணுகிற இடம். ஆகவே இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் யாரும் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த திரைக்கு அப்பால் போய் தேவனை தரிசிக்க முடியாது, ஆண்டவருடைய சமூகத்திற்குள்ளாக போக முடியாது. ஆனால் ஆண்டவருடைய பெரிய திட்டம் என்னன்னு கேட்டான், அப்படியானால் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டோம், நாம் எப்படி இந்த அளவுக்கு பழைய ஏற்பாட்டு ஜனங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய சிலாக்கியம் நமக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னா, நாம் எப்படி நம்ம எபேசியர்ல வாசிக்கிறோம், ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒன்றை எபேசியர்ல வாசிக்கிறோம். அந்த வசனத்தை பாருங்கள், எபேசியர்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரத்திலே. இது வந்து ஆரம்ப பாடமாக இருந்தாலும் கூட இதை நாம் இதை அடி இதையெல்லாம் நாம் தியானித்து பார்த்தால் அது எவ்வளவு பெரிது என்று நமக்கு தெரியும். இரண்டாம் அதிகாரத்திலே நான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வரும் காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இந்த ஏழாம் வசனம் ஒரு ஆச்சரியமான ஒரு வசனம். அதாவது இந்த பூமியிலே இருக்கிற நாட்கள் வரைக்கும் எந்த மனுஷனும் பழைய ஏற்பாட்டிலே மிக சிறந்த மனுஷன் கூட மோசே கூட என்ன செய்ய முடியாதுன்னா அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போய் அனுதினமும் போய் வர முடியாது. ஆகவே கிறிஸ்து மரிக்கும் வரைக்கும் தேவனிடத்திலே யாரும், அந்த பரலோக பிதாவினிடத்திலே யாரும் செல்லவே முடியாது. ஏனென்றால் அவர் எல்லையெல்லாம் பரிசுத்தம் நிறைந்தவர். அந்த எல்லையெல்லாம் பரிசுத்தம் நிறைந்த அவரிடத்திலே நான் ஏன் போக முடியாது அப்படின்னு கேட்டா, அந்த அளவுக்கு நீதி என்னிடத்தில் இல்லை அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். ஆமாம், தேவன் பாவத்தை காணாத பரிசுத்த கண்ணர் அவர். அவர் எல்லையெல்லாம் அவர் ஒளியாய் இருக்கிறார். அவர் ஒளியை வஸ்திரமாய் அணிந்து கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சாதாரணமாய் காளை வெள்ளாட்டுக்கடாவைகளை ரத்தத்தை சிந்தி அதனாலே மன்னிக்கப்பட்ட மன்னிப்பை வைத்து கொண்டெல்லாம் அவரண்டை செல்ல முடியாது. எல்லையெல்லாம் பரிசுத்தம் நிறைந்த அந்த தேவன் மனுஷர் ஒருவரும் கண்டிர கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருந்த அவர் எப்படி நான் காண முடிந்தது, அவர் எப்படி நான் அவரை அறிய முடிந்தது அப்படின்னு கேட்டான். அதற்கு ஒன்றே ஒன்றுதான். இதற்கு வழி என்ன? மனுஷனுடைய, அதாவது நீதி பிரமாணத்தின்படி மனிதன் தேவனை தரிசிக்க முடியாது. பாவம் நிறைந்த ஒரு மனுஷன் தேவனை பார்க்க முடியாது அப்படிங்கிற அந்த காரியமானது. அப்ப அவர் எப்படி இருந்தார்? அவர் ஏதோ ஒரு அளவுக்கு இருந்தார், இந்த மனுஷருக்கு தேவையானதெல்லாம் செய்தார். ஆனால் அவர் ஒரு உதவி செய்தாரே தவிர, அதாவது ஒரு பெரிய பணக்காரர், ஒரு பெரிய ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் தன்னுடைய பணத்தை வைத்துக்கொண்டு ஏழைகளுக்கு எது வேணாலும் செய்வார். ஆனால் அவரை யாரும் பார்க்க முடியாது, அவருடைய வீட்டுக்குள் யாரும் போக முடியாது, அவரை யாரும் தரிசிக்க முடியாது. பணத்தை கொடுத்துருவாரு, மற்றவங்க அதை செய்வாங்க. அந்த மாதிரி தான் தேவன் என்ன செய்தார்னா, இந்த முழு பூமிக்கும் நன்மை செய்தார். ஆனால் அவரண்டையோ யாரும் செல்ல முடியாது. ஏனென்றால் அவர் அவ்வளோ பரிசுத்தம் நிறைந்தவர். பாவம் நிறைந்த மனுஷன் அவன் அவரண்டை போக முடியாது, அவரை தரிசிக்க முடியாது. இப்படிப்பட்ட இப்படிதான் பழைய ஏற்பாடு முழுவதும் இருந்தது. அப்போ ஆண்டவர் பரலோக அன்பின் பிதா நம்மை தம்மண்டை சேர்க்கும்படிக்கு அவர் செய்த மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவுடைய இரத்தத்தை நமக்காக சிந்த வைத்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி பாவம் செய்யாத ஒருத்தருடைய இரத்தம்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும்.
அல்லது ஒரு தடவை கூட பாவமே செய்யாத ஒருத்தருடைய நீதிதான், அந்த நீதியை என்னுடைய கணக்கிலே வரவு வைத்தால் மட்டும்தான் அதை வைத்து கொண்டு, அல்லது அந்த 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 நீதியின் வஸ்திரத்தை போர்த்து கொண்டுதான் அவரண்டை போக முடியும். அந்த வீட்டுக்குள்ள, அந்த பணக்காரர் வீட்டுக்குள்ள நான் போக முடியும். இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு வெளியில தெருவில் நின்றுட்டு எனக்கு பணம் கொடுப்பாங்க, நான் வாங்கிட்டு போய் நான் சாப்பிட்டு நல்லா இருப்பேன். அதனால் அவரண்டை போகவே முடியாது. இப்ப அவரண்டை போவதற்காக அவர் என்ன செய்தார்னா, அவர் எல்லையில்லாத, அதாவது தேவனுடைய எல்லையில்லாத இரக்கம், அன்பு எப்படி வெளிப்பட்டது அப்படின்னா, இங்கே வாசிக்கிறது போல தேவன் பணத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று எதிலே எங்கேயும் அப்படி இல்லை. தேவன் வானமும் பூமியும் அவருடையது, இந்த முழு பூமி அது நிறைவும் கர்த்தருடையது என்று வாசிக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் ஆண்டவர் மேன்மை பாராட்டி பேசுகிறது இல்லை. அவர் எதை மேன்மை பாராட்டுகிறார்னா, அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தபடினாலே, அவர் நம்மேல் வைத்த அன்பினாலே, அந்த வசனத்தை பாருங்க, நான்காம் வசனம், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே, மிகுந்த அன்பினாலே தன்னண்டை வர முடியாமல் அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்து கிடந்தவர்களாகிய நம்மை, அவரை பார்க்க முடியாத, அவரை தரிசிக்க முடியாத, அவரண்டை செல்ல முடியாத அப்படிப்பட்டவர்களாய் இருந்த நம்மை அவர் என்ன செய்தார்னா, நமக்காக இந்த பூமிக்கு தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி ஏன் நாம் இன்றைக்கு அதிகமாய் பேசுகிறோம்? ஏனென்றால் அந்த நீதி இல்லை என்று சொன்னால் நமக்கு நீதிமானாக்கப்படுகிற இதே கிடைச்சிருக்காது. ஆமாம், பாவமில்லாத அவருடைய நீதி, பாவம் செய்யாமல் வாழ்ந்த அவருடைய நீதி, பரிசுத்தமான அவருடைய ரத்தம், ஒரு பாவம் செய்யாத அவருடைய ரத்தம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய அவருடைய ரத்தம், அதனாலே அவர் என்னை கழுவி, என்னை உயிர்ப்பித்து, செத்து போய் கிடந்த என்னை என்னை திரும்ப எழுப்பி, என் பாவங்களெல்லாம் மன்னித்து என்னை கழுவி அவர் என்ன செய்தார்னா, ஆச்சரியத்திலேயும் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, யாராலும் போக முடியாத, யாராலும் பார்க்க முடியாமல் இருந்த அந்த பிதாவின் சமூகத்திற்கு அந்த திரைச்சீலையை ரெண்டாக கிழித்து கிழித்து அங்கே அந்த பிதாவின் அண்டை பக்கத்திலே போய் என்னை உட்கார வைத்தார் அப்படிங்கிறது கிரகிக்க முடியாத, மனுஷனுடைய புத்தியினாலே விளங்கி கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம். அங்க என்ன வாசிக்கிறோம்? கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி, இயேசு கிறிஸ்து எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இப்ப நான் எங்கே உட்கார்ந்திருக்கிறேன்? கிறிஸ்துவுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறேன். அப்படியானால் என்ன அர்த்தம்? பிதாவுக்கு சமமாக குமாரனோடு கூட நானும் போய் உட்கார வை என்னையும் உட்கார வைத்து விட்டார். இது எப்படி சாத்தியம்?
இது எப்படி நடந்தது? இது நடக்கக்கூடாதே, நடக்க முடியாதே, இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னா அத்தனைக்கும் காரணம் பிதா நம்மேல் வைத்த அந்த எல்லையில்லாத அன்பு. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்து தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி, குமாரனும் நம்மேல் எல்லையில்லாத அன்பு வைத்தபடினால்தான், பிதாவின் சித்தமே அல்லாமல் வேறொரு சித்தத்தை அவர் செய்யாமல் வாழ்ந்தபடினால்தான் இன்றைக்கு நாம் நினைக்க நம் இஷ்டத்துக்கு நாம் நடக்கிறோம். ஏன் நடக்கிறோம்? ஏனென்றால் நமக்கு மற்றவர்கள் பேரில் அன்பு கிடையாது. நமக்கு நாம் நினைக்கிறோம், நான் என் மனைவியை நேசிக்கிறேன், பிள்ளைகளை நேசிக்கிறேன் அப்படின்னு. ஒரு மாதம் மனைவிக்காக பிள்ளைக்காக பாவம் செய்யாமல் வாழ்வீர்களா? அதுதான் உண்மையான அன்பு. அப்படி இல்லாத எதுவுமே கிறிஸ்துவின் அன்பு கிடையாது. சும்மா நான் சோறாக்கி போடுறேன், நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், கொடுக்குறேன், வைக்கிறேன்னா அது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் செய்யத்தான் செய்கிறார்கள். காக்கை கூட தன் குஞ்சுக்கு அது ஊட்டத்தான் செய்கிறது. ஆனால் மெய்யான அன்பு என்றால் என்ன? தன் சரீரத்தை பாவத்துக்குள்ளாக்காமல், தன்னை தன் இரத்தத்தை பாவம் செய்யாமல் பாதுகாத்து பாதுகாத்து பாதுகாத்து, ஏனென்றால் அப்படி பாதுகாத்து கிறிஸ்து பிதா நம்மில் அன்பு கூர்ந்தார், கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தார். ஆகவே இப்பொழுது நான் எங்கேயோ பாதாளத்திலே கிடக்க வேண்டியவன், நான் பிதாவின் வலது பாரசத்திலே உட்கார்ந்திருக்கிறேனே. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் சகோதர சகோதரிகளே. இதை பெற்றிருக்கிற நாம் தினந்தோறும் நாம் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டா, ஆடி பாடி துள்ளி குதித்து நாம் என்ன செய்ய நாம் இருக்கணும் நம்முடைய ஆவியிலே. ஆமாம், என்றால் இது போன்றதை பெற்றுக்கொண்டவர்கள் யாரும் இல்லை. ஆகவே என்னுடைய ஆவியிலே எப்பொழுதும் நான் துள்ளி குதிக்கிறவனாக. எனவேதான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே கர்த்தரை பரிசுத்த ஆவியினால் நிரம்பி கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி பாடி கீர்த்தனம் பண்ணி எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு பெரிய மகிமையை நாம் பெற்றிருக்கிறோமே. இப்போ என்னன்னு கேட்டா, இப்ப பரலோக அன்பின் பிதா நீதிபரர். அந்த நீதிபரர் இப்ப நீதி இல்லாத எனக்கு நீதியை வர வைக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி அவர் மூலமாக எனக்கு நீதியை என்னுடைய கணக்கிலே வர வைத்து என் பாவங்களை மன்னித்து, என்ன திட்டம் பாருங்கள். இந்த மாதிரி திட்டத்தை திட்டத்தை எப்படி யார் போட முடியும் பாருங்கள். அத்தனையும் விலைக்கிரயம், அத்தனையும் ரத்தம் சொட்ட சொட்ட என்று இருக்கு என்று சொல்லப்படுகிறது போல அன்பு சொட்ட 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 நமக்காக திட்டி தீட்டின திட்டங்கள் அத்தனையும். ஆகவே அருமையான சகோதர சகோதரிகளே, நம்மை பார்க்கலையும் விலையேற பெற்றவர்கள் பாக்கியவான்கள் யார் இருக்க முடியும் இந்த பூமியிலே? ஆகவே இந்த அன்பின் பிதாவை எனவேதான் ஆண்டவர் சொன்னார், அந்த மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்திலே இது வந்து இது ரெண்டுமே ஒரு வெளிப்பாடு தான். அதைத்தான் ஆண்டவர் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்திலே சொல்றார். அந்த பதினொன்றாம் அதிகாரத்தினுடைய அந்த வசனத்தினுடைய அடிப்படையும் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்திலே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே அப்படிங்கிறதை மட்டும் படிக்க படிப்பதற்கு முன்பதாக எதிலிருந்து படிக்க வேண்டும் அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் வசனத்தை படிக்கணும். அந்த சமயத்தில் இயேசு சொன்னது, பிதாவே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய இருதயத்திற்கு உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமா இருந்தது. சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான். குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவையும் அறியான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டுமே இந்த ரெட்டை ரெண்டுமாய் நடக்கிறது. பிதா தம்முடைய குமாரனை வெளிப்படுத்துகிறார் நமக்குள்ளாக. பவுல் சொல்லுகிறார், பிதாவே, பிதா பரலோக தேவன் தம்முடைய குமாரனை எனக்குள் வெளிப்படுத்த சித்தமாயிருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே போல குமாரனும் பிதாவை யாருக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவர்கள்தான் அவரை முழுமையாய் அறிந்து கொள்ள முடியும், மற்றவர்கள் அல்ல, மற்றவர்கள் அல்ல. ரெண்டுமே ஒரு வெளிப்பாடு தான், ரெண்டுமே வெளிப்பாடு தான். பேதுருவுக்கு பரலோக அன்பின் பிதாதான் இயேசு கிறிஸ்து, மனிதன் கிடையாது. அவர் வந்து அவர் தேவகுமாரன், அவர் மேசியா, அவர் கிறிஸ்து அப்படின்னு வெளிப்பாட்டை பிதா கொடுத்தார். இயேசுவும் இப்பொழுதுமே கூட யாருக்கு பிதாவை காண்பிக்கிறாரோ அவர்கள்தான் அதை காண முடியும். ஆகவே இவைகளெல்லாம் விலையேறப்பெற்ற காரியங்கள். நாம் இவைகளை பெற்றிருக்கிறோம் என்று நம்புகிறேன். இந்த வெளிப்பாடை வெறும் அறிவு நமக்கு என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றாது. அறிவல்ல. சபையிலே நாம் அறிவை போதிப்பது கிடையாது. நாம் வேத வாக்கியங்களை போதிக்கிறோம், ஆனால் அந்த வேத வார்த்தையெல்லாம் வெளிப்பாடாக வர வேண்டும் என்றுதான் ஜெபிக்கிறோம். எனவே சபைக்காக ஜெபிக்கிறது என்பது, அல்லது வேத வார்த்தைக்காக நாம் எல்லாருமே ஜெபிக்கிறோமே, அந்த ஜெபம் எப்படி இருக்கும்னு கேட்டால், வேத வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே பிதாவை அறிய வேண்டும், கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அது இல்லை என்று சொன்னால், இப்போ போன வாரம் கேட்ட மெசேஜ் சொல்லுங்கன்னா நமக்கு சொல்லக்கூட தெரியாது, மறந்துடுவோம். அது அல்ல, மாறாக அந்த வார்த்தையிலிருந்து ஒரு வெளிப்பாடு வர வேண்டும். அப்படிதான் சபை கட்டப்படும்.